இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான இடத்தை பிடித்து அதிமுக ஆட்சி அமைக்கும் என மன்னார்குடியில் நடைபெற்ற திண்ணை பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் பேச்சு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் பத்தாண்டு சாதனைகளை விளக்கி திண்ணை பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் காமராஜ் தொடங்கி வைத்து அதிமுக பத்தாம் ஆண்டு சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு வழங்கினார். பின்னர் பேசுகையில் அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான இடத்தில் வெற்றி பெற்று அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும், அதிமுக சார்பில் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை திமுக தற்போது முடக்கி வைத்துள்ளதாகவும், முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் ஆட்சியை சிறப்பாக நடத்தியவர் மக்களின் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், நகர செயலாளர் ஆர் ஜி குமார், கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வம், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழைக்க வேண்டும் என நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாக்குறுதிகளில் இன்னைக்கு எதுவுமே முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலையில்தான் மறு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கிறது. யாரெல்லாம் இவர்கள் நம்பி வாக்களித்தார்களோ அவரெல்லாம் இன்றைக்கு சாலையில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் விடுவாக வேண்டும் என்று சொன்னால் அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த எடப்பாடி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக மீண்டும் வர வேண்டும் என அன்போடு கேட்டு அதற்காக நீங்கள் தொடரும் உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிகளை போல அயராது உழைத்து வருகின்ற புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் வரலாற்று சாதனைகள் ஒன்றா இரண்டா? அந்த மாபெரும் துண்டு பிரசாரங்களை வழங்கி இன்றைய தினம் மாபெரும் திண்ணை பிரச்சாரம் செய்யப்பட்டு இதோ உங்களை எல்லாம் நாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக சாதனைகளை துண்டு பிரசாரம் உங்களை எல்லாம் டேட்டா இலவசமாக வழங்கிய வரலாற்று சாதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திருவாரூர் மாவட்டம்.
இரு இருண்ணே, ஏன்
உங்க பிள்ளைகளை விட்டு எல்லாம் படிச்சு சொல்ல சொல்லுங்க. ஆமா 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 சந்தோஷம்.
முன்னாடி வாங்க, சின்னதாக முன்னாடி வாங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் போயிடு. ஒரு பக்கம் நான் இருக்கும்.
மிகுந்த வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, சரித்திரம் படைத்த ஏழை எளிய முதல்வராக இலக்கணம் படைத்த தரணியே முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நன்னில சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் இரா காமராஜ் அவர்களும் கழக எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசையோடு வர வேண்டும், வர வேண்டும், மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். இல்லந்தோறும் மாபெரும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. திண்ணை பிரச்சாரத்தில் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும்.